ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சேனல் பார்க்க போகிறேன்னா பனைமழை வேட்டைக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பனைமழை வந்து பழுத்து தொங்குது எங்கள் ஏரியாவில் பாருங்கள். வெறும் பனைமரம் தான், செம்ம வாசனையாக இருக்குது. அதை அந்த வாசனை என்ன தாங்க முடியல, வீட்டில் படுத்துருக்கவே முடியல. அதனால் பனைமரம் எடுத்து சாப்பிட வந்திருக்கோம். இன்றைக்கி பனைமரம் சாப்பிட்டு காமிக்க போகிறேன், எப்படி இருக்க போகுதுன்னு காமிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து வேட்டை வந்து வேறு லெவலுக்கு போகுது, பனைமரம் வேட்டை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பனைமரம் வேட்டைக்காக வந்திருக்கோம். எவ்வளோ பனைமரங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே எவ்வளோ பனைமரம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே ஃபுல்லாக பனைமரம் தான். இது ஃபுல்லாகவே பழுத்து இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம வாசனை அடிக்குதுங்க, பனைமரம் வாசனை. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். தெரியுதுங்களா? பனைமரம் விழுந்து கிடக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது. அதை கீழே போய் எடுத்து உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அப்புறம் இந்த மரத்தில் வேறு பனைமரம் இருக்குது. செம்ம வாசனை வருதுங்க, பனைமரம் வாசனை. உங்களுக்கு கீழே விழுந்துட்டு கிடக்கும், அதை பச்சை எடுத்து சாப்பிட்டு காமிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வேறு லெவலில் இருக்க போகுது வேட்டை, வாங்க போய் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு பனைமரம் காமிக்க போகிறேங்க. பாருங்கள், பனைமரம் பழுத்து அப்படியே கீழே வீழ்ந்து கிடக்கு. வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். வேறு லெவலுக்கு போகுது. அப்பாடி செம்ம உருட்டுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய பெரிய பனைமரம், பனை மரத்துலேருந்து விழுந்து கிடக்கு. இதை வந்து அடுத்தது வந்து நாங்கள் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து நிறைய கவர் பண்ண போகிறோம். பனைமரம் எடுத்து அது கொட்டை நட போகிறோம். நான் எங்கள் ஊர் ஆத்தங்கரையெல்லாம் போயிட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எறும்பு எவ்வளோ கொஞ்சம் முக்கியது பார்த்தீங்களா? அவ்வளோ டேஸ்ட் இது. ஏன்னா இது கருப்புல பழமாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவ்வளோ இனிப்பாக இருக்கும். பாருங்கள், இது மாணவரே கிடைக்கலையா, அதனால் எறும்புகள் முக்கியது. இந்த பழத்துடைய அருமை யாருக்கும் தெரியாதுங்க. பாருங்கள் வண்டு, ஏன்னா இப்போ தான் விழுந்திருக்கு பழம், வாசனை வருது. ஆனால் வண்டு வந்து தொலைக்குதுங்க உள்ள. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வண்டு எறும்பு பாருங்களேன், தெரியுதுங்களா உங்களுக்கு? ஃபுல்லாகவே எறும்பு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த பழம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி வந்து இதோ இன்னொரு பழம் வந்து கிடக்கு. அந்த பழம் செம வாசனையாக இருக்குங்க. இன்னொரு பழம் இங்கே பாருங்களேன், அணில் வந்து இந்த பழத்தை சாப்பிட்ருக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பனம்பழம். வேலை இருக்குங்களா? இப் இப்போ இதான் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அரளி விதை வந்து காய்ச்சிருக்கு. செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். அரளி அரளி விதை எதா
ஏய் பச்சை பாம்புடா திரு. நீ அந்த படம் ஏத்தி அங்க போ தலையண்ட அங்கேயே.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இப்போ பனைமரம் சாப்பிட பாம்புனா கூட வருங்க,
அங்க வரான்
பச்சை பாம்பு. ஆ
அங்க போறான். அந்த வயிற்றுக்கு அந்த எலி வந்ததுல.
ஆ ஆமாம், உங்களுக்கு தெரியுதா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து நொணா பழம். இது வந்து வர சொல்ல நொணா பழம் பாருங்கள், தெரியுதுங்களா? இது நொணா பழங்க. இதுவும் வேறு லெவலில் இருக்கும். இதையும் சாப்பிட்லாங்க. உங்களுக்கு பறித்து காமிக்க போகிறேன். ஐயோ, இது பாருங்க நொணா பழங்க. வா, எப்படி சாறு ஊற்றுது பாருங்களேன் நொணா பழம். இது வந்து ரொம்ப ஹெல்த்துன்னு சொல்லுவாங்க, ஹெல்த்தான ஃபுட்டு தான் இதுவும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வேலை வேறு லெவலில் இருக்குங்களா? வாவ், இது நுணா பழங்க. நுணா காயினா பாருங்களேன், நிறைய இருக்குது பாருங்கள்.
தலையை பூரா
இது நுணா பழம் காய். ஏன்னா கிராமத்து வாழ்க்கை வந்து வேறு லெவலுங்க, எல்லாமே இங்கே கிடைக்கும். பாருங்கள், நுணா பழம் பழுத்து தொங்குது அப்படியே. அடுத்து பனைமரம் தான் நான் சாப்பிட்டு காமிக்க போகிறேன் உங்களுக்கு. பனைமரம் வந்துருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரளி விதைங்க. இது வந்து அரளி மரம், அரளி செடி பாருங்களேன். அரளி விதை வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்குங்களா அரளி விதை. அரளி பூக்கெல்லாம் பாரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடமே பார்க்குறதுக்கு. நீ பனைமரம் வேட்டி தான் வந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்களேன். அரளி விதை பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. ஆனால் அரளி செடி சாப்பிட்டா இறந்துரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அரளி விதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது, செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் அரளி பழம் அரளி கொட்டினா சாப்பிடக்கூடாது. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பனைமரம் எடுத்துக்கலாங்க. எடுத்து வந்து உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காமிக்க போகிறேன். ஒரு பனைமரம் விட்டுடலாம், ஒரு பனைமரம் மட்டும் எடுத்துக்கலாம். அது வந்து நம்ம டீமோட வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறோன்னா, விதைனா எடுத்து பனை விதைனா எடுத்து வந்து இது பண்ண போகிறோங்க. செமையாக பா காட்ட போகிறோம் எல்லாருக்கும். அதை வந்து நட்டு காமிக்க போகிறோம். அது வந்து அதுக்கப்புறம் panam kizhangu வர வைக்கிறத காமிக்க போகிறோங்க. இடமே பாருங்களேன் வேறு லெவல் இருக்குது. சரியான பாம்பு நிறைய இருக்குது, வாய்ப்பு இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு பாருங்கள், இடமே செம்ம இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே பனை மரம் தாங்க, பனம்பழம் எல்லாமே பழுதுருக்குங்க. வேறு லெவலில் இருக்குங்க. காமிக்க போகிற இடமே போக முடியாத அளவுக்கு இருக்குது. பார்த்து போக போக வேண்டியது நம்ம. வாங்க போகலாம். பாருங்க எவ்வளோ குடோனாக இருக்குது. உள்ள ஒரு பனைமரம் இருக்குது பாருங்களேன், உங்களுக்கு தெரியுதா? இடமே அருமையாக இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இங்கே போயிட்டு உள்ளே வந்து பனம் பழுது இருக்குதா பார்க்கலாம். நிறைய இருக்கும், நிறைய பேர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க காலங்காட்டியும். பாருங்கள், ஃபுல்லாகவே பனை மரம் தான். இங்கே தெரியுதா உங்களுக்கு கருப்பு கலர் பனை மரம்? வெள்ளையை விட கருப்பு கலர் பனை மரம் தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்க சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாக இருக்கும், திகட்டாது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நேற்று மழை வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். பனம் பனந்தோப்பு இதாங்க எங்கள் ஊர் பனந்தோப்புங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலுங்க. ஃபுல்லாகவே பனை மரம் தாங்க. ஃபுல்லாக சுற்றி ஃபுல்லாக பாருங்களேன், ஃபுல்லாக பனந்தோப்பு தான். இதுதாங்க தமிழ்நாட்டின் மரம். இப்போ வந்து நான் உடச்சி உங்களுக்கு காமி சாப்பிட்டு போகிறேங்க. வாங்க எப்படி சாப்பிட்டுக்கிறேன் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ வந்து பனைமரம் வேட்டைக்கு வந்தோம். இன்றைக்கி ஒரே ஒரு பனைமரம் கிடச்சிருக்கு. இதை உடச்சி நான் சாப்பிட போகிறேன். ஏன்னா இப்போ தான் விழுந்துருக்குங்க. இது ரொம்ப உடைக்கிறதே கஷ்டம். ஏன்னா எறும்புலாம் முடிச்சிட்டு இருக்கு. எப்படி உங்களுக்கு டேஸ்ட்? நீங்கள் வந்து நிறைய பழம் சாப்பிட்ருக்கீங்க. ஆனால் இந்த சீசனுக்கு எங்கள் கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனைமரம் தான் கிடைக்கும். இந்த பனைமரம் சுட்டும் சாப்பிடலாம், அப்படியே பச்சையாகவும் சாப்பிடலாம். பச்சையாகவும் உங்களுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு காமிக்க போகிறேன் எப்படின்னு வாங்க பார்க்கலாம். இப்போ உடைச்சிடுங்க.
கிட்ட பேப்பர்
கே கே கேமரா காமிங்க அப்படியே. இது வந்து கல் இல்லைங்க, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உடச்சிட்டு இருக்கேன். ரொம்ப டைட்டுங்க.
ஏன்னா இது வந்து இப்போ தான் விழுந்திருக்கு, அதனால் வந்து இன்னும் பண்ண முடியல. ஐயோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவல் இருக்கா? ஐயோ செம்ம டைட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றது பிக்க முடியல. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அது அழுகி போன பாட்டு இல்லை, அது இந்த பனங்கார சொல்லி கொஞ்சம் இதுவாக இருந்தது. ஆனால் நல்ல பனங்காய் ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கு. இப்போ வந்து நான் சாப்பிட்டு காமி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மாவு மாதிரி இருக்குது, அப்படியே மாவு ஆப்பிள் சாப்பிடுவோம் இல்லையா, அது மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன்,
தேன் போல இருக்குது.
வேறு லெவலில் ஒரு டேஸ்ட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டே இருக்கலாம். நீங்கள் வரீங்க வந்தீங்கன்னா இந்த சுட்டு சாப்பிட்டா இன்னொரு டேஸ்ட் வர மாதிரி இருக்கும். நம்ம ஆவியில் ஆவியில் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அது மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையிலேயே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டு. இதையே என்ன பண்ணுவாங்கன்னா பச்சை காய் அறுத்து அது சக்கை மாதிரி போட்டு வச்சு சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊரில் செம்மையாக இருக்கும். அதையும் நாங்கள் வீடியோவில் காமிக்கிறோம். ஆல்ரெடி பனங்காய் வீடியோ போட்டிருக்கோம். பனங்காய் அதுலேருந்து வந்த பனைமழை வீடியோ போட்டாச்சு. இதுலேருந்து வர panangai வீடியோ போட்டுறோம், சக்கை வீடியோ போட்டுருக்கோம். நிறைய வீடியோ வந்துட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டே இருங்க. இனி வந்து பசங்களாம் யாரும் இல்லை, நான் ஒரு ஆளை வந்து வேட்டைக்கு வந்திருக்கேன். நாளைக்கு லீவு பசங்களாம் வந்துடும், நாளைக்கு வந்து வேட்டையாடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி panangai வேட்டை வந்து முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், இந்த கொட்டையை எடுத்து போட்டால் அப்படியே பனைமரம் வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் அதெல்லாம் நாங்கள் நிறைய கண்டினியூவாக கொண்டு வர போகிறோம் நம்ம சேனலில். அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பனைமரம் சாப்பிட்டோம். இந்த கொட்டையை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது மாதிரி நம்ம வந்து போட்டு போகிறோம். பனைமரம் வந்து நான் நட போகிறேன் வந்து பாருங்கள். இது மாதிரி தோண்டிட்டு நட போகிறேன். ஏன்னா நம்ம அந்த கொட்டையை வேஸ்ட்டே பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா பனை மரத்துலேருந்து நம்ம மொத்த பார்ட்ஸுமே வந்து நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது சும்மா இப்படி இப்படி தோண்டிட்டு அப்படியே நட்டாலே போதும், அது வந்துடும். இது வந்து பனைமரம் வந்து யாருமே சாகடிக்கக்கூடாதுன்றாங்க. அது மாதிரி யாருமே வந்து வெட்டாதீங்க, நல்லதுங்க. இப்போ வந்து லைட்டாக தோண்டிட்டு பாருங்கள், ஈரமாக இருக்கா, அப்படியே செம்மையாக வந்துடுங்க. நாங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு வரல, கொஞ்சம் சாப்பிட்டேன் பனை மரத்தை. அதுக்கப்புறம் தோண்டிட்டு ஃபுல்லாக கூட உள்ளவே உள்ளேயே போட தேவையில்லைங்க. ஏன்னா பனைமரோட வேர் அப்படியே இறங்கிடும். லைட்டாக தோண்டிட்டு இப்படி தோண்டினா போதுங்க. இப்படி வச்சுட்டு அவ்வளோதாங்க. லைட்டாக தள்ளி விட்டாவே போதுங்க. அப்படியே சர்றன்னு அந்த வேர் இறங்கி பனைமரம் வந்து துளுக்க ஆரம்பிக்கும். அங்கே பாருங்கள், சின்ன சின்ன பனைமரம் காமி, அது காமி இதை வந்துருக்கு பாருங்களேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனை மரத்துலேருந்து விழுந்து வரது தான். குட்டி குட்டி மரம் இது பக்கத்து பக்கத்தில் வந்துடும் பாருங்களேன். சின்ன சின்ன குட்டி குட்டி மரங்க. இது எல்லாமே பனைமரம் தோப்பு உருவாயிடும். பனைமரம் என்பது நம்ம தமிழ்நாட்டோட மரம், எல்லாருக்கும் தேவை. அது இருந்தால் மழை பெய்யுது, எல்லாமே வருது. அதனால் வந்து பனைமரத்தை வந்து அழிக்காதீங்க, நல்லா வளங்க. இது மாதிரி வீடியோ நம்ம சேனல் வந்துட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிருக்கோங்க. Bye friends.